எண்கலை நுட்பம் இயற்றிறன் நோக்கி எண்கலை விண்மொழி வெளிநிலை வெளியியல் ஒளிநிலை யாக்கம் ஒலிநிலை தேற்றம் ஒளிக்கலை மூலம் ஒளிவெளி யாற்றல் உணர்முறை உணர்ந்து கலைத்திறன் நோக்கி உணர்கலை யாற்றல் உன்னுவ உன்னி ஒளியும் ஒலியும் வெளியும் வழியும் அழியியல் கலையியல் களியியல் கருதி நோக்குறும் ஆற்றல் மெய்நிலை மாநெறி ஆக்குறும் கலைத்திறன் அறிகலை இயல் நெறி அணுத்திரள் அருக்கலை அணுக்கூர் ஆக்கம் அணு அணுநேரணு கூரணு சீரணு அணுக்கலை இயலால் அண்டமும் ஆக்கும் அணுகலை இயலால் பிண்டமும் கூட்டும் பருநிலை மூலம் பெருநெறி நோக்கி ஒரு நெறி உன்னி ஐங்கண் ஆக்கம் கருநெறி இயலால் குய்யம் மேலாய் பருநெறி இயலாய் ஐங்கண் நிலையுறும் மெய்நிலை நோக்கி உய்நிலை ஆய்ந்து செய்நிலை கருதி இயல்வினைத் திறனால் நுட்பங் கருதி நுணுக்கம் ஆய்ந்து நுட்பம் ஆய்தல் ஒளிநிலை கலையே. எண்கலை நுட்பம் இயற்றிறன் நோக்கி எண்கலை விண்மொழி வெளிநிலை வெளியியல் ஒளிநிலை யாக்கம் ஒலிநிலை தேற்றம் ஒளிக்கலை மூலம் ஒளிவெளி யாற்றல் உணர்முறை உணர்ந்து கலைத்திறன் நோக்கி உணர்கலை யாற்றல் உன்னுவ உன்னி ஒளியும் ஒலியும் வெளியும் வழியும் அழியியல் கலையியல் களியியல் கருதி நோக்குறும் ஆற்றல் மெய்நிலை மாநெறி ஆக்குறும் கலைத்திறன் அறிகலை இயல் நெறி அணுத்திரள் அருக்கலை அணுக்கூர் ஆக்கம் அணு அணுநேரணு கூரணு சீரணு அணுக்கலை இயலால் அண்டமும் ஆக்கும் அணுகலை இயலால் பிண்டமும் கூட்டும் பருநிலை மூலம் பெருநெறி நோக்கி ஒரு நெறி உன்னி ஐங்கண் ஆக்கம் கருநெறி இயலால் குய்யம் மேலாய் பருநெறி இயலாய் ஐங்கண் நிலையுறும் மெய்நிலை நோக்கி உய்நிலை ஆய்ந்து செய்நிலை கருதி இயல்வினைத் திறனால் நுட்பங் கருதி நுணுக்கம் ஆய்ந்து நுட்பம் ஆய்தல் ஒளிநிலை கலையே. எண்கலை நுட்பம் இயற்றிறன் நோக்கி எண்கலை விண்மொழி வெளிநிலை வெளியியல் ஒளிநிலை யாக்கம் ஒலிநிலை தேற்றம் ஒளிக்கலை மூலம் ஒளிவெளி யாற்றல் உணர்முறை உணர்ந்து கலைத்திறன் நோக்கி உணர்கலை யாற்றல் உன்னுவ உன்னி ஒளியும் ஒலியும் வெளியும் வழியும் அழியியல் கலையியல் களியியல் கருதி. எண்கலை நுட்பம் இயற்றிறன் நோக்கி எண்கலை விண்மொழி வெளிநிலை வெளியியல் ஒளிநிலை யாக்கம் ஒலிநிலை தேற்றம் ஒளிக்கலை மூலம் ஒளிவெளி யாற்றல் உணர்முறை உணர்ந்து கலைத்திறன் நோக்கி உணர்கலை யாற்றல் உன்னுவ உன்னி ஒளியும் ஒலியும் வெளியும் வழியும் அழியியல் கலையியல் களியியல் கருதி. நோக்குறும் ஆற்றல் மெய்நிலை மாநெறி ஆக்குறும் கலைத்திறன் அறிகலை இயல் நெறி அணுத்திரள் அருக்கலை அணுக்கூர் ஆக்கம் அணு அணுநேரணு கூரணு சீரணு அணுக்கலை இயலால் அண்டமும் ஆக்கும் அணுகலை இயலால் பிண்டமும் கூட்டும் பருநிலை மூலம் பெருநெறி நோக்கி ஒரு நெறி உன்னி ஐங்கண் ஆக்கம். நோக்குறும் ஆற்றல் மெய்நிலை மாநெறி ஆக்குறும் கலைத்திறன் அறிகலை இயல் நெறி அணுத்திரள் அருக்கலை அணுக்கூர் ஆக்கம் அணு அணுநேரணு கூரணு சீரணு அணுக்கலை இயலால் அண்டமும் ஆக்கும் அணுகலை இயலால் பிண்டமும் கூட்டும் பருநிலை மூலம் பெருநெறி நோக்கி ஒரு நெறி உன்னி ஐங்கண் ஆக்கம். கருநெறி இயலால் குய்யம் மேலாய் பருநெறி இயலாய் ஐங்கண் நிலையுறும் மெய்நிலை நோக்கி உய்நிலை ஆய்ந்து செய்நிலை கருதி இயல்வினைத் திறனால் நுட்பம் கருதி நுணுக்கம் ஆய்ந்து நுட்பம் ஆய்தல் ஒளிநிலை கலையே. பருநெறி இயலால் குய்யம் மேலாய் பருநெறி இயலாய் ஐங்கண் நிலையுறும் மெய்நிலை நோக்கி உய்நிலை ஆய்ந்து செய்நிலை கருதி இயல்வினைத் திறனால் நுட்பம் கருதி நுணுக்கம் ஆய்ந்து நுட்பம் ஆய்தல் ஒளிநிலை கலையே.